ஹாய் ஹலோ மக்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் காலைல என்ன பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டேன் அப்படிங்கிறத பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட போகிறேன் அப்படிங்கிறத உங்கள்கிட்ட சொல்கிறதுக்காக நான் இன்றைக்கி வந்திருக்கிறேன். Welcome to my YouTube channel. Okay மக்களே, இன்றைக்கி காலைல என்ன சாப்பிட போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெங்காய தோசையும் தேங்காய் சட்னியும் தான் இன்றைக்கி காலைல நான் சாப்பிட போகிற பிரேக்ஃபாஸ்ட். நீங்கள் என்ன காலைல சாப்பிட்டீங்க அப்படிங்கிறத எனக்கு சாப்பிட போகிறீங்க அப்படிங்கிறத சாப்பிட்டீங்க அப்படிங்கிறத எனக்கு நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. ஓகே மக்களே, இப்போ நான் வந்து ஒரு விடுகதை கேட்டுறேன். இன்றைக்குள்ள விடுகதையை நான் கேட்டுடுறேன். ஆகாயத்தில் பறக்கும் பருந்துமல்ல, அலறி பிளிரி வரும் யானையுமல்ல, அதிக நீள வாளுண்டு குரங்கும் அல்ல, அலைப்பாயும் கொம்புண்டு கலைமானும் அல்ல, அது என்ன? ஓகேங்களா? நான் வந்து பார்த்திங்கன்னா திருப்பி நான் வந்து உங்களுக்கு இந்த இதை வந்து சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோங்க. ஆகாயத்தில் பறக்கும் பருந்தும் அல்ல, அலறி பிளிரி வரும் யானையும் அல்ல, அதிக நீள வாளுண்டு குரங்கும் அல்ல, அலைப்பாயும் கொம்புண்டு கலைமானும் அல்ல, அது என்ன அப்படிங்கிறது தான் கேள்வி. நீங்கள் எனக்கு இதோடைய ஆன்சர் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், இதோட ஆன்சர் என்ன அப்படிங்கிறத. ஓகே மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நான் இப்போ லாஸ்ட் கிளாஸில் கேட்டிருந்த விடுகதையோட கொஸ்டினை சொல்லி அதோட ஆன்சர் நான் இப்போ சொல்லிடுறேன். என்ன கொஸ்டின் கேட்டிருந்தேன் அப்படின்னா, தண்ணீரிலே துள்ளாட்டம் தரையிலே தள்ளாட்டம், அது என்ன? சரிங்களா? கொஸ்டின் நான் திருப்பி ரிப்பீட் பண்ணுறேன். தண்ணீரிலே துள்ளாட்டம் தரையிலே தள்ளாட்டம், அது என்ன அப்படிங்கிறது நான் போன வீட்டில் கேட்டிருந்த விடுகதை. அதோடைய ஆன்சர் பார்த்தீங்கன்னா மீன். சரிங்களா? அதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா மீன். ஓகே, நான் இன்றைக்குள்ள விடுகதை கேட்டுட்டேன். ஓகே மக்களே, நம்ம பார்த்தீங்கன்னா வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். எல்லோரும் லைக் பண்ணுங்கள் மக்களே. நீங்கள் லைக் பண்ணீங்க அப்படின்னா அது எனக்கு மிகப்பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் எந்த வீடியோ போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. அப்புறம் பார்த்திங்கன்னா நான் இப்போ சொல்கிற மாதிரி ஹாப்பியாக இருங்க மக்களே, கான்ஃபிடண்ட்டாக இருங்க, ஜாலியாக இருங்க. நான் உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். Thank you so much மக்களே. எல்லாருக்கும் நல்லது நடக்கும். பாய் பாய் மக்களே. Thanks மக்களே. உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கிறேன்.